நகுலா அவர்கள் வணக்கம் வாங்கோ.
இனிதான காலை உற்சாக வணக்கம் வாணிமோகன்.
வணக்கம்.
வணக்கம். இனிதான காலை உற்சாக வணக்கம் அன்பு உறவுகளே. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கும் பாமுகத்தில் குடும்பம் குவலயம். ஆம், பாமுகம் பல வருடங்களாக இந்த குடும்ப குவலயம் இந்த வானில் பறந்து கொண்டு வருகின்றது. ஆம், இன்றைய நாள் மிக மகிழ்ச்சியான அதே நேரம் குளிரான காலநிலையாக இருந்தாலும் எங்கள் தங்க தலைவனுக்கு ஒரு வாழ்த்து. தங்க தலைவனே, தரணி போற்றும் வேங்கையே, மாண்புடன் வீரங்காத்த தலைவா, விடுதலையை நேசித்தவனே, இனத்தை காத்த இமயம் நீ, உனக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்றைய குடும்ப குவலயம் உங்கள் முன் வருகின்றது. ஆம், குடும்ப குவலயம் என்று 1039வது தலைப்பூடாக மலர்ந்து மனம் பரப்ப இதோ உங்கள் முன் வருகின்றது. இன்றைய தலைப்பு, ஆம், சற்று வித்தியாசமாக ஒரு சகோதர உறவுகளை எடுத்துக்கொண்டு வருகிறேன். உண்மையிலேயே அதை ஏன் எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்ற கேள்வி, சகோதரம் என்றால் நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேணும் என்ற ஒரு கருத்து இருக்கிறது, அதை மறுக்க முடியவில்லை, அதை மறைக்கவும் இல்லை. ஆனால் இன்றைய பல குடும்பங்களுக்கிடையே பார்க்கிற விடயங்கள், இந்த சகோதரங்கள் வந்து பணத்திலேயா பதவியிலா அல்லது அந்தஸ்திலா ஏதோ ஒரு விடயத்துக்கு அவர்கள் முரண்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அண்மையிலேயே எனது ஒரு நண்பியின் சகோதரர்கள் 4 பேர் இருந்தார்கள். அவர்களுக்கு நடந்த ஒரு பிரச்சனையை மையமாக வைத்துத்தான் நான் எனக்கு இந்த தலைப்பு அவர்களுடைய இதை கேட்டவுடன் எடுக்க வேணும் போல் இருந்தது. ஆதலால் இதில் பாதிக்கப்பட்டவர்கள் நீங்கள் சொல்லலாம். காரணம், இனி நாங்கள் ஒற்றுமையாக வாழ வேணும் என்ற ஒரு நிலையில தான் எங்களுடைய தலைப்பை நாங்கள் கொண்டு வருவோம். அந்த வகையில் இன்றைய சகோதரங்களுக்கு இடையே பரஸ்பர அந்நியோன்னியம் அதிகம் காண முடியவில்லை. இது ஏன் என்று கேட்டுக்கிறேன். இந்த அந்நியோன்னியம் என்றால் எப்படி என்றால், நகமும் சதையும் போல, ஐயோ அண்ணா அண்டா தங்கச்சி உருகோணம், தம்பி அண்டா அண்ணா உருக வேணும், அப்படியான ஒரு வாழ்க்கையில நாங்கள் தாயக சூழல்ல வாழ்ந்தோம். நினைத்து பாருங்கள், ஒரு பாயில படுத்து உருண்டு இருக்கிறோம், ஒரே நேரம் ஒரு தட்டுல கூட உணவு அருந்தி இருக்கிறோம், எல்லோரும் சேர்ந்து உண்ணும் போது இருக்கிற கலகலப்பு மகிழ்ச்சி எல்லாத்தையும் பார்த்தது அது அந்த காலம். ஆனால் இந்த சகோதர உறவுகள் ஏதோ ஒன்றை நிர்ணயிக்கின்றன. சாதாரணமாக பார்த்தோம்னா தாயக சூழலுக்கு செல்லுகிறோம். அக்காக்கு 50,000 கொடுத்தோம்டா அண்ணன் வசதியா இருக்கிறார் தானே என்று ஒரு 25,000 கொடுத்தால் அண்ணன் அடுத்த நாள் காணாம போடுவார், கதைக்க வர்றார். காரணம் என்னண்டா, அது என்னது அக்காவுக்கு மட்டும் கூட காசு கொடுத்த நீ எனக்கு மட்டும் தரவில்லையே. அப்ப அங்கேயே பணத்தில நிர்ணயிக்கிற ஒரு தன்மையை பாக்குறோம். அப்ப இந்த நில கல்வியில இனி அண்ணேண்ட பிள்ளை மெடிசன் படிச்சுட்டுனா தம்பின்ற பிள்ளை இன்ஜினியர், ஐயோ அப்படியா, அல்லது அதை விட குறைஞ்ச வேண்டாம், இப்படியெல்லாம் இங்கு புலம்பெயர்ந்த சூழலில் பார்த்த விடயத்தை வைத்துக் கொண்டு நான் இப்ப இந்த தலைப்படுத்துகிறேன். எனவே இந்த விடயத்தை பற்றி நீங்க பேச வாருங்கொண்டு உங்களை அன்பாக அழைத்துக் கொண்டு முதலில் தமிழரக்காவோ
எல்லார்கிட்டயும் சரி, நீங்க அதை
ராஜினி அடுத்து உங்களை எடுக்கிறேன் நான். இல்லைங்க. ஆமா.
மன்னிப்பு மன்னிப்பு.
வணக்கம் நகுலா, உங்களுடைய தலைப்புக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஆனால் இப்போது இரண்டு சாராரையும் நான் எனது வாழ்க்கையில் காண்கிறேன். சில பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் 5 சகோதரங்களும் ஓடி வந்து அதற்கு முன்னிக்கிற உறவுகளையும் கண்டிருக்கிறேன்.
ஓகே. ஆமா.
ஆனால் சில இடங்களில் என்ன, அதாவது படித்திருக்கிறார், என்னை விட நல்லா படித்திருக்கிறார், அவரிடம் பணம் இல்லை, அப்படியான முரண்பட்ட உறவுகளையும் நான் பார்க்கிறேன் எனது வாழ்க்கையிலும் தான்.
பார்த்து.
ஆனால் அது ஏன் என்று தெரியவில்லை. மற்றது நீங்கள் சொன்னீங்கள் தாயகத்தில், அது தாய் பிள்ளையா இருக்கதான் நாங்கள் ஒரு வாயில் பட்டது சாப்பிட்டதெல்லாம்.
ம். ஆமா.
ஆனால் இப்ப திருமணம் என்று போய்விட்டால் அதிகமாக அங்கேயும் இப்படியான சூழல்கள் இருந்திருக்கின்றது.
சரி.
அந்த காலத்திலே அம்மாவினுடைய அதாவது அம்மாவினுடைய கொடி அது கடைசியமான போன நான் இதெல்லாம் கண்ணால கண்டவை.
ம்.
கடைசியமானுக்கு கொடுத்ததண்டு அம்மாவை கலைத்து விட்ட குடும்பங்களும் அங்கு இருக்கிறது தாயகத்தில்.
மாறி எங்கட குடும்பம் அண்ணாக்கே கொடுத்து விட்டுட்டோம்.
ஓ ஓ
அப்படி மூத்த அண்ணாக்கே. ஆமா.
ஓ அப்படி அதாவது பிரச்சனைப்பட்ட குடும்பத்தையும் கண்டுக்கிறேன். இங்கும் அப்படித்தான். ஒருவருடைய மனைவி நல்லா படித்திருந்தால் அல்லது பணம் வைத்திருந்தால் அப்படி என்றால் அவர்களை பார்த்து பொறாமையால் அவர்களுடன் கதைக்காம இருப்பது அது இங்கு நிறைய இருக்கிறது.
சரி.
அதில் நானும் உறுதிதான். அதற்காகத்தான் கூறுகிறேன். சகோதரர்கள் எல்லோரும், எனது சகோதரர்கள் 5 பேர், உண்மையாக ஒரு நாளைக்கு ஒரு காண்டான எல்லோரும் கதைத்துக் கொள்ளுவோம்.
நல்லது.
ஆனால் நாட்டுக்கு நாடு வித்தியாசம்.
ஆமா.
Germany, Paris, Australia, Canada. அப்ப நாங்கள் மாலையில் கதைத்து பகிர்ந்து கொள்வதுடைய இப்படி பக்கத்தில் இருந்து அந்த உறவுகளை பேணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் கிடைத்த சில உறவுகள் இப்படித்தான், போட்டி பொறாமை.
ம்.
ஆனால் விட்டு கொடுக்கும் தன்மை என்னிடம் உண்மையாக நிறைய இருக்கிறது. ஆனால் அவர்கள் விட்டு கொடுக்காத போது நாங்கள் எப்படி அவர்களோடு
ஆமா. விட்டு கொடுக்க அந்த புரிந்துணர்வு, அந்த பரஸ்பரம் இல்லாத.
அதைத்தான். ஆம், புரிந்துணர்வு இல்லாததால உண்மையா எனக்கு நிறைய ஆசை மற்றவர்களுடன் உறவாட வேணும், அவர்களுடன் சேர்ந்து எனக்கு சேர்ந்து கதை. உண்மையாக நாட்டுக்கு நாடு போய் இடம் பார்ப்பதை விட எனக்கு இந்த உறவுகளோட சங்கமித்து சாப்பிடுறதிலிருந்து அலாதி பிரியம்.
இருந்து ஒன்றா இருந்து.
ஆனா எல்லோரும் சொல்வார்கள் இடங்கள் பார்ப்பதானே நல்ல. அது எனக்கு ஏதோ தனிப்பட்ட முறையில இப்படி உறவுகளுடன் சங்கமிக்க வேணும், கதைக்க வேணும். மற்றது அந்த ஆசையான ஆக்களோட ஒவ்வொரு நாளும் கதைக்கணும் மாதிரி மனம் சொல்லும்.
நிச்சயம் உண்மைதான்.
அப்படியா? அதால உங்களோட தலைப்புக்கு வாழ்த்துக்கள். ஆனா ரெண்டு பக்கமாகவும் இங்கு மக்கள் வாழ்கிறார்கள்.
இருக்கு.
இவர்களையும் கண்டிருக்கிறேன். ஒரு சகோதரத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் 5 பேரும் மூடி வந்துருவார்கள்.
ஓடி வருவார்கள். ஆமா ஆமா, அதையும் கண்டிருக்கு. நிச்சயம்.
அதையும் இங்கு கண்டிருக்கிறேன். அதனால் இரண்டு சாராரும் இங்கு இருக்கிறார்கள் என்று கூறி உங்களுடைய தலைப்புக்கு வாழ்த்து கூறி விடப்படுகிறேன். வணக்கம். வாணிக்கும் வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 தமிழக்கா. மிக அழகாக ரெண்டு பக்கமும் பார்த்திருக்கிறீர்கள். ஆம், அதாவது சமாந்தரமாக அப்படியும் இருக்கிறது, இப்படியும் இருக்கிறது. ஏனென்றால் காலச்சூழல். இப்ப நீங்க நாலு நாட்டில வாழ்றபடியா நான் நினைக்கிறேன் இன்னும் அந்யோன்யமாயிருப்பீங்க. கிட்ட வாழ்ந்து பார்த்தா தான் முட்ட பகை என்றதை தெரியும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒன்றாக ஒரு ஸ்டட்டு அல்லது அடுத்த ஸ்டட்டுகள்ல வாழ்றாக்கள்ல பல பிரச்சனைகளை பார்த்திருக்கிறோம். அதனுடைய சில நேரம் அந்த தாய் தகப்பன் நீங்கள் என்னதான் சண்டை பிடிச்சாலும் ஒன்றா வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு நில்லுங்கோண்டு வளர்த்திருந்த பெற்றோர்களையும் பார்த்திருக்கிறோம். அப்ப வந்து அவர்கள் நின்று உயிரை கொடுத்து செய்ததையும் பார்த்திருக்கிறோம். ஆகவே இரண்டு பக்கமும் இருக்குது. இந்த போட்டி பொறாமையும் கொஞ்சம் இருக்கிறது. திருமணமான பின்னர் தான் இங்கு முறிவுகள் ஏற்படுறதையும் அழகாக சொல்லியிருக்கிறார். நன்றி நன்றி தமிழரக்காக்கு. ஆம், அடுத்து ராஜினி எடுத்துக்கொண்டு செல்வி உங்கள்கிட்ட வருகிறேன்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
ராஜினி வணக்கம்.
வணக்கம். உங்களோட நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள். எனக்கு முன்னின்ற அனைவருக்கும் மன்னிப்பை கேட்டுக்கொண்டு, அவசரமான நிலையில் இப்ப வெளியில் போறதுக்காக ஒருக்கா நானும் இதுல ஒருக்கா வந்து 2 நிமிஷத்துக்குள்ள கதைச்சு முடிச்சு விடுறேன்.
சரி. அதுதான்
என்ன உங்களோட நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள்.
ம்.
நான் சொன்ன மாரி 2 பக்கமும் இருக்கு. ஆனா எங்கள பொறுத்தளவில அந்த ஊர்ல இருக்கைக்க கூட்டு குடும்பமா அந்த பக்கத்து பக்கத்து பக்கத்துல இருந்து அம்மாட 6 சகோதரங்களும் நன்மைக்கோ தின்மைக்கோ ஒண்டாத்தான் போவார்கள், ஒண்டாத்தான் வருவார்கள். இந்த அப்படியான ஒரு உண்மையிலேயே பாசமா அந்த வளர்ந்த இது எங்களுக்கு இங்க வந்தும் எங்கட சகோதரங்க ஒரு அண்ணன் தான் இத்தாலியில.
யா.
அவர் தான் அதை கதைக்கிற கொள்ற எல்லாம் செய்யற மொழியே அவர் எங்களோட வந்து சந்தர்ப்பங்கள் குறைவு.
ஓ.
மற்ற 4 பேரும் ஒவ்வொரு நாட்டுல ஒரு ஆள் தான் குழந்தை, மற்ற 3 பேரும் இங்க இருந்தாலும் எங்களுக்கு அங்க இருந்த அந்த பாசம் இங்கேயும் இருக்கு. சகோதரங்களுக்கு ஒரு பிரிவு ஒன்றும் இல்லை. அந்த சும்மா அப்படியே நான் தான் சில நேரம் எல்லாரையும் பேசுவேன் என்ன.
ஓ, அப்ப நல்லது.
ஆனா நான் கோவிக்கிறேன், மற்றவர்களுக்காக நான் கதைக்கிறது. இன்னொரு சகோதரம் இன்னொரு சகோதரர் சொல்லுவா, என்ன இப்படி பேசி போட்டாருன்னா, நாங்க கேட்கிறோம், ஏன் பேசுனீங்க, அவ செய்தா சரிதானே அப்படி நான் கதைச்சா கேட்டோண்டு இருப்பேன் நம்ம என்ன.
ம். நிச்சயம்.
ஆனா இந்த இப்ப எப்படி நீங்க சொல்லிக்க எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. நான் விடக்கூடாது, நாங்கள் அங்க இருந்த மாதிரி இங்கேயும் வந்து. ஆனா எனக்கு ஒரு பக்கத்துல இல்ல, பக்கத்துல இல்லையான்னு எனக்கு ஒரு சரியான கவலை.
ஓ, ஆ.
இந்த கிட்ட இல்லைன்னா கிட்ட இல்ல, எல்லாரும் 2 மணி தியாலத்துக்கு மேல போகணும் மற்ற சோரங்கள்ட்ட, மற்றது குளம் தூரம் அப்படி இது அது வந்து.
ம். ம்.
ஆனா அவையெல்லாம் அடிக்கடி எல்லாத்துக்கும் அது வரையினா அவங்களுக்கு அந்த கார் வசதி இல்லாத இப்ப கொஞ்சம் குறைஞ்சிட்டு ஒழிய அந்த அங்க இருந்த பாசம் இங்க அது நாவூர் படக்கூடாது, இங்கேயும் இருக்குது எங்கள் எல்லாருலேயும் அம்மாட சகோதரங்கள் பிள்ளைகள்லையும்.
சரி, இருக்கிறாண்டா பிரச்சனை இருக்காது. இல்லையண்டா தான் என்ன காரணம்ன்றதை அறியலாம். என்ன இருக்குதுண்டா பிரச்சனை.
ஆனா நான் இதா சொல்லல, இன்னொரு அம்மா சகோதரத்துல 2 பேர் திருமணம் செய்த பிறகு இன்னொரு நாட்டுல இருக்கணும்.
ம்.
அக்காவும் தம்பியும் ஒரு பிரச்சனையால அந்த கூப்பிட்டு அந்த காசு இதால இப்ப வரையும் கதைக்கிறேன்.
ம். அந்த இதுவும் இருக்குது. ஆமா.
அப்ப அங்க பாருங்க, அவை அம்மா சகோதரங்கள் எல்லாரும் நல்ல ஒற்றுமையா இருந்தவர்கள் இங்க வந்த உடனே ஒரு காசு பிரச்சனையால அந்த ஒரு மேசையை ஒரு குடும்பத்துக்கு வச்சு அவன் மற்ற பக்கம் தான் போயிருக்கணும்.
இல்ல அது குடுக்கலாம் தானே. இப்ப அண்ணனை தம்பி கூப்பிட்டா அண்ணன் நல்லா இருக்கிறார் என்றால் அண்ணன் பேருந்து காலஞ்செண்டாவது உழைச்சு அந்த காசை ஒரு கொஞ்சமாவது கொடுக்கலாம்.
அவன் யோசிக்கிறேன் ஏன்னடா பிள்ளைகள் எல்லாம் திருமணம் செய்து எல்லாரையும் நல்லாக்கி விட்டு எல்லாம் செய்த அப்புறம் அது வரும் சில நேரம் அது பிள்ளையாத்தான் இருக்குது.
ம்.
நான் பார்த்த அளவுல எங்களோட உறவுக்குள்ள அப்படி நடந்திருக்குது. ஏன்னு கேட்டா இவ்வளவு நல்லாக்கி விட்டால் மற்றவர் கஷ்டப்படும் போது அதை கொடுக்கலாம்.
சரி.
என்ன இந்த அப்படியான பிரச்சனை
ஆமா, ஆமா. அப்படி உதவாத சகோதரத்தையும் பார்த்திருக்கிறேன் நான். அந்த கஷ்டப்படுற தம்பி இவ்வளவு கொடுத்து உங்களை எல்லாம் கூப்பிட்டு நீங்க குடும்பமா நல்லா இருக்கிறீர்களாக ஓகோண்டு, ஆனா அந்த தம்பிய <clears throat> கஷ்டப்பட்ட நேரத்துல குடுக்காத ஒரு உறவையும் பார்த்திருக்கிறோம்.
இல்ல, தங்களுக்கு திருமணம் செய்தா அவற்றை பிள்ளைக்கு திருமணம் செய்ய அந்த உதவியை செய்யலாம்.
<coughs> மிக்க நன்றி.
ஏன்னா தனியா இருக்க அப்படி செய்து விட்டுருக்கிறார்.
ஆமா, ஆமா.
ஒரு குடும்பத்துக்கு தன் சகோதரங்களை செய்து விட்டுருக்கிறார்.
ஆமா.
அப்படியான இதுவும் இருக்குத்தான். நான் என்ன 100க்கு என்ன பொறுத்தளவில் 75% எங்களுக்கு அவ்வளவு ஒற்றுமை இருக்கு. ஆனா 25% பிரிவுகளும் இருக்குது.
ஓகே.
நான் உங்களோட நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள். நான் வந்து சொல்லணும் சந்தோஷமாக இருந்தது, அதுக்காகத்தான் வந்தேன்.
நன்றி, நன்றி.
எல்லாருக்கும் வாழ்த்து கூறி பாமுகத்துக்கு நன்றி கூறி உங்களுக்கும் விடவுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. ஆமா டேவிட்.
தந்தாக்களுக்கு நன்றியா.
ஆம், நன்றி, மிக்க நன்றி ராஜினி. அந்த பிரச்சனை இல்லாவிட்டால் பரவாயில்லை, நிச்சயம் பிரச்சனை இல்லாமல் வாழ வேணும். ஆனா பிரச்சனைகளும் இருக்கின்றன என்பதை அழகாக சொல்லி இருக்கிறீர்கள். டேவிட் அண்ணா, இந்த நிகழ்ச்சிக்கு நிக்கிறீங்களா இல்லது கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? கதைக்க போறீங்களா?
இல்லையம்மா, கேட்டுக்கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான்.
சரி. நன்றி, நன்றி, நன்றி டேவிட் அண்ணா.
நன்றி.
<laughs> ஓகே, ஓகே. சரி, அடுத்து நாங்க செல்வி நித்யானந்தன் வாரீங்களா? சாப்பிட போட்டாரோ மைக்கோ பண்ணிட்டு. சரி, நாங்கள் அப்படி என்றா ஜீவாவை எடுப்போம். வணக்கம் ஜீவா. <laughs>
வணக்கம் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
நல்ல ஒரு தலைப்பு தான்.
வேறங்க. ஓ.
ஆனா நான் நினைக்கிறேன்னு சொன்னா எப்பவுமே மூத்த சகோதரங்கள் நல்லா இருந்துட்டா எல்லாரும் கேப்பினம், என்ன மூத்த சகோதரத்தின் சொல்ல கேப்பினம்.
ஓ.
அப்ப அவ நல்லா இருந்துட்டு அவ எல்லாருக்கும் குடுக்குற ஒரு மனப்பான்மை வருது. ஆனா அந்த கடைசியில நல்லா இருக்கிறதெல்லாம் குடுக்குதல் இல்லையோன்னு யோசிக்கிறது நான்.
ஆனால் மூத்ததுகளிலும் சிலது தான் தப்பினா தம்பிரான் புண்ணியம் என்ற மாதிரி ஓடிடுறதும் இருக்குது.
ஆனா குறைவு. பாக்க அப்பா அந்த ஸ்தானத்தை அவர்கள் எடுத்துடுறார்களோ என்று நான் நினைக்கின்றேன்.
ஆனா மாறி எங்கட குடும்பத்துல எங்கட அண்ணா மாரி பண்ணிட்டு அப்படியே போட்டேன்.
இல்ல எனக்கு இப்ப பார்த்தால் இப்ப அண்ணாட்ட இன்னொரு ஹெல்ப் பண்ணாலும் இப்ப அடிச்சாலும் உடனே உதவி செய்யற அளவிலதான் அண்ணாக்கள் இருக்கிறான்.
கேட்கலாம். நல்லது. அதானே.
அதுக்கேற்ற மாதிரி கடவுள் நல்லா வச்சிருக்கிறான், அது வேற விஷயம்.
ஓ!
அப்ப அவர்களுக்கு இப்ப நாங்கள் வேறு யார்கிட்டயுமே நான் ஒரு நாளும் மற்றவரிடம் ஒன்றும் கேட்கறது இல்லை.
நிச்சயம். <laughs>
இந்த அண்ணாக்களே அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ற அளவு வசதியில இருக்கிறான். அப்ப அது ஒன்றுதான் இருக்கு.
ஆமா.
மற்ற இப்ப அக்காக்களை பார்த்தா, அக்காவை பார்த்தா கூட இப்ப நான் அவ ஸ்ரீலங்கால இருக்கிறான், அங்க போனா அம்மாக்கு ஈக்குவலா எங்களை பாக்குறான்.
பாக்குறேன். ஆனா இப்ப என்னண்டா ஆ
என்ன செய்தாலும் நெவர் மைண்ட் ஸ்டைல் மாதிரி. இப்ப ஒரு டீ கப்ப டீ வேணும்னு சொன்னா உடனே கொண்டாந்து தர்றா. ஏ நீ போட்டு குடிக்கலாமோன்னு ஒரு வசனம் கூட வருது இல்ல அவன் வாயில இருந்து.
ஓகே.
மற்ற டீ கப்பை குடிச்சு போட்டு நாங்கள் அதுல வச்சுட்டு எங்கட பாட்டுல இருக்க எடுத்து கழுவி கொண்டு வர்றா.
நல்லது.
தன்னை மற்ற இங்க வர்றோன்னு இவ்வளத்தை செய்து தாரா இதண்டேக்கல. அப்ப நாங்கள் பாக்கல ஒரு அம்மாண்ட ஸ்தானம் மாதிரி வருது. என்ன நிச்சயம் எங்களை விட கணக்க வயசு ஒரு 6 இயர்ஸ் தான் அவ கேப்.
நிச்சயம், நிச்சயம். அது அது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும்.
ஆனா அவவால இயலாத அப்படி இருந்தும் இங்க இருந்து போற அத்தனை பேருக்கும் எல்லாமே செய்து சொல்ற ஒரு மைனஸ் பாயிண்ட் கூட அக்கால இருந்து கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு செய்து விடுறா. அப்ப நான் நினைக்கிறது அம்மாண்ட ஸ்தானத்தை அவ எடுத்துட்டா ஒண்ணு.
நல்லது, நல்லது. அது ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா இப்ப என்னென்றால், இப்ப அண்ணா அக்கா ஓகேயா இருக்கும். இப்ப அண்ணாக்களை எடுத்தோம்னா, வார அண்ணிமார பொறுத்து தானே அவையும் விடுவினம். இப்ப சில பேர் இந்த அண்ணிமாற்ற ஓதல்ல கேட்டுத்தான் குடும்பத்த பிரிக்கிறார்களாக இருக்கிறது பார்க்கிறேன்.
இருக்கலாம் இருக்கலாம்.
ஆமா.
என்னண்டா இப்ப நான் சொல்றேன், எங்களுக்கு என்னன்னா எனக்கு அம்மாவுக்கு ஒரே ஒரு சகோதரன் தான், பெரியம்மா மட்டும்தான்.
ஓ!
அப்பாவுக்கு யார் சகோதரங்கள் இல்லை, அப்பா தனிப்பு இல்லை. அப்ப நாங்கள் முந்தியே எப்படி வாழ்ந்தோம்னு சொன்னா, இப்ப பெரியம்மா விட்ட இப்ப எங்களை விட்ட தோசைன்னு சொன்னா அவ எல்லாரும் எங்களை விட்ட வருவினா, அவ விட்ட தோசைன்னா நாங்க எல்லாரும் அங்கதான்.
ஆ. ஓ! ஓ!
ஸ்கூல் டேஸ்ல கூட நாங்கள் போய் அங்க சாப்பிடுறோம். ரெண்டு பேருக்கும் வீடு இடைவெளி இருந்தது. அங்க போய் சாப்பிட்டுட்டு தான் நாங்க பஸ் எடுத்து போறது. காலமே வேலைக்கு விளக்கிட்டு போய் அங்க சாப்பிட்டு அப்புறம் லஞ்சம் எடுத்துக்கொண்டு அப்படியே போறது. அப்ப தோசை, அப்பம், இட்லி, இறைச்சி கறி என்றா கூட யார் விட்ட இறைச்சியோ அந்த விட்ட தான் அன்றைக்கு சாப்பாடு எல்லாருக்கும்.
<chuckles> நல்ல ஆ நல்லது, நல்லது.
அந்த அப்படியே வாழ்ந்துட்டோமோ என்னமோ தெரியல, அவைண்ட இதன்படி வாழ்ந்துட்டோமோ தெரியா, அது இப்பவும் தொடருது.
ஆமா.
ஏன்னா எங்களுக்கு அப்ப வந்து உறவு முறை இல்லையன்றது. அப்பா வந்து நடுவே சொல்லுவேன், எனக்கு யாரு ஆறுதலுக்கு சொல்ல இருக்கினாம், ஒரு தரும் இல்ல, நானா தானே நினைச்சுதான் செய்ய வேண்டி இருக்குது என்று சொல்லி அந்த அப்பா வந்து அப்ப சொல்லி சொல்லியே எங்களுக்கு வளர்த்த மாதிரி இருக்கு.
ம்.
அப்ப நாங்கள் இப்ப 5 பேர்.
ஓ!
அப்ப நான் யோசிக்கிறேன், நான் இப்பவும் அதே இது எங்களுக்குள்ள தொடர.
இல்ல.
ஏன்னா நாங்கள் ஒரு தரம் இல்லாம இருந்துதானே வளர்ந்த நாங்கள்.
அது அது நல்லது என்ன?
அப்பா இப்படி கஷ்டப்பட்டவர் அது மாதிரி. அப்ப நாங்க அதை நான் இப்ப யோசிக்கிறது இங்க இருக்கே.
ஆமா.
அப்ப அந்த ஒரு உதவி கிடைக்குது.
நிச்சயம்.
தலைப்பு நல்லதுதான், ஆனால் உண்மையா எடுத்து சொல்றது ஒன்றும் இல்ல.
<laughs> இல்ல, இல்ல. அது கூட எங்களுக்கு பாசிட்டிவாவ தானே பார்க்க வேணும். ஏனெண்டா ஒரு நிகழ்வில நாங்க சண்டை போடுறோம், சண்டை போடுறோம், சண்டை போடுறோம்னு சொல்ல விட, அந்த சண்டைக்கான தீர்வு என்ன? அதில இருந்து நாங்கள் மீண்டு அதாவது நல்ல ஒரு சமுதாய சூழல்ல வாழ வேணுமெண்டா உண்மையிலேயே நான் உங்களோட அம்மா அப்பாவை பாராட்டுறேன். ஏண்டா சில நேரம் நீங்க சொன்ன மாதிரி தலை பிள்ளை சரியாக இருந்தால் அந்த அடுத்து வார பிள்ளைகள் அப்பா அண்ணா பேசுவார், அண்ணிய மாதிரி நாங்க இருக்கணும், அந்த பொறுப்பை இருக்கணும் என்றதையெல்லாம் எடுத்துக்கொள்றதை நான் பாக்குறேன். அப்ப அந்த தன்மை வந்து அப்பாக்கள் அந்த நேரத்துல ஒரு நல்ல ஒழுக்கங்கள் நல்ல வழிகளை காட்டி வளர்த்திருந்தா இப்ப அந்த பிள்ளைகளை நல்லதாக வளர்ற அந்த சந்தர்ப்பத்தை பாக்கிக்க நிச்சயம் ஒற்றுமை தான் மிக முக்கியமானது. ஏனென்றால் ஒரு சகோதர ஒற்றுமையை விட எந்த ஒரு ஒற்றுமையும் உலகத்துல பெருசு இல்லை. கணவன் மனைவியும் இன்றைக்கு கணவன் வைபோட இருப்பார், நாளைக்கு அந்த வைபை விட்டுட்டு வேறு ஒரு ஆள்கிட்ட போவார். ஆனா சகோதரன் மட்டும் ஒருக்கா வந்த சகோதரன் மீண்டும் வராது. அந்த உறவு பலமாக இருக்கணும். அதுக்காக எத்தனையோ நாள் நாங்கள் பாசம் அன்புகளோட அழுத காலங்களும் இருக்கு. ஆனபடியால் அதை இவ்வளவுக்கு முறிக்க கூடாது. ஆனால் வார அண்ணிமார அது அறியாமலாலோ என்னவோ செய்யணும்ன்றது தெரியல, அதுக்கு வாதிட முடியாம ஒரு நிகழ்ச்சி அந்த அந்த வாதிட்டு அந்த குடும்ப ஒற்றுமைகளை இணைக்கக்கூடியதாக சிலர் இல்லை. அவைக்கு பலம் இல்லையோ அல்ல நம்பிக்கை இல்லையோ அல்லது சொன்ன அவ இதென்னப்பா என்று தங்கண்ண மனதுக்குள்ளே வச்சு புழுங்குற ஆக்களை தான் நான் பாக்குறேன். அது கூடாது. என்னை பொறுத்தளவு நாங்க அதை வெளிப்படையாக சொல்லி சந்தோஷமாக இருக்கோம். அதுக்கு அந்த அந்நியாரும் வெளிப்படையாக கதைக்குவான்.
கொஞ்சம் குறைச்சு விடுங்க, சொல்லுங்க.
அது இல்லாதபடியால் அது கஷ்டமா இருக்கு. மிக்க நன்றி ஜீவா, அருமையாக சொன்ன.
நன்றி நன்றி.
ஆம்
ஆமா, வாழ்த்து. டேவிட் அண்ணா கதைக்க போறியோ?
ஆம் நகுலா, நீங்கள் காலையில கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். நான் ஒரு வேறு கையில் அலுவலாக இருந்தேன். ஆகவே முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்திருக்கிறீர்கள். ஆகவே சில விடயங்களை இந்த நேரத்திலே உடைத்து போட வேண்டும் என்ற ஒரு தீராத தாகத்தோடு தாய்க்கு தலைமகனாய் இருந்து தரைகட்டு நடந்தவர்களை பற்றி எப்படி சொல்லுவது?
ஆ சொல்லுங்க. ஓ, அதைத்தான் சொல்றேன். அப்படியும் இருக்கினாம். ஆ,
ஆகவே என் குடும்பத்திலே நான் பார்ப்போம்.
ஓகே.
அண்ணன் வந்து ஒரு தாய்க்கு தலைமகன், எங்களுடைய அப்பா ஒரு பேர் பெற்ற ஒரு வைத்தியர்.
ஆ.
சரி, அப்பா உடைய 47 வயதிலே அப்பா இறந்து விட்டார்.
ம்.
பொறுப்பு அண்ணனின் தலையில். வீட்டில் எவ்வளவோ பணம் இருந்தது, நகை இருந்தது, காணி உறுதிகள் எல்லாம் இருந்தது.
ம். ம்.
நாங்களும் சிறுவர்களாக இருந்தபோதே எனக்கு அப்போது 15 வயது. சரி, ஏனோ தானோ என்று சொல்லி நாங்களும் சின்ன பிள்ளைகளாக இருந்த காலத்தினாலே ஏதோ அண்ணன் எல்லாவற்றையும் வழி நடத்துவார் என்று சொல்லி நாங்கள் இருந்து விட்டோம். காலப்போக்கில் அப்பாவுடைய திரைசேரியில் இருந்த பணம் முழுவதும் போய்விட்டது.
ஆமா.
பிற்பாடு இருந்த நகைகளும் சிறிது சிறிதாக அப்படியே அப்படியே போய்விட்டது. தரம் இரண்டு பேர் எடுத்தவர் கடைசியில் தவிச்ச முயல் அடித்த மாதிரி போற ஒரு நிலைமை வந்து விட்டது.
சரியான.
காரணம், எல்லாவற்றையும் இழந்து நிற்கதியாக போன நிலையில் செய்வதறியாது என்று சொல்லி குடும்பமே தவித்து போன நிலை.
ஓ. ஓ. ம்.
சரி என்று சொல்லி என்னுடைய மேற்படிப்புக்காக நான் இந்தியா வந்து அவர்கள் எல்லாவற்றையும் முடித்து என்று மறுபடியும் 80இல் வீட்டுக்கு போய் திருமணம் செய்து எல்லாவற்றையும் முடித்து விட்டு நான் இங்கு 82 நாட்டிலே இருக்க முடியாத சூழ்நிலைகள் வந்துவிட்டேன்.
இங்கும் வந்து சரி என்ன செய்வது, எல்லாவற்றையும் மறந்து அண்ணனை குடும்பத்தை மறுபடியும் ஆட்களாக்க வேண்டும் என்ற ஒரு தீராத தாகத்தோடு அண்ணனுக்கு 7 குழந்தைகள், 3 பேர், 4 பேர் ஆண்கள், 3 பெண் பிள்ளைகள். சரி என்று சொல்லிவிட்டு எல்லாவற்றையும் செய்து இதன்று விட்டு நானும் இங்கு வந்து மறுபடியும் இங்கு கூப்பிட்டு யாழ்ப்பாணத்திலிருந்து வழிகிட்டு இந்தியா வந்து இந்தியாவிலேயும் 9-10 மாதத்துக்கு மேலே அங்கே வச்சு பாதுகாத்து பிறகும் அங்கிருந்து அவர்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்டதிலிருந்து பிரான்ஸ் வந்து சேரும் வரைக்கும் ஒரு சென்டிம் கூட எந்த செலவும் நான் வைக்கவில்லை. வந்து விட்டார்கள்.
நீங்க
வந்தும் ஒரு மாதத்தில் எந்த விதமான அண்ணனுக்கு வந்து எந்த விதமான என்கொயரியும் இல்லாமல் ஒஃப்ராவில நான் போனது டெபார்ட்மெண்ட் என்று சொல்லி சொல்வேன்.
இதா கிடைச்சது.
அந்த இது ரிசீட் எடுக்க போன நேரம் அவ சொன்னா, மேடம் குளம் திருந்தவ. அப்ப நான் அப்போது நான் ஓப்ராவில அந்த பணியாகி கொண்டிருந்த நேரம் அவ சொன்னா, நாங்கள் உங்க அண்ணனுக்கு வந்து காட்டை அக்செப்ட் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் வீட்டுக்கு போங்க, ஒரு வாரத்திலே அனுப்பி விடுறோம்.
ஓ. ம்.
அது வந்தாச்சு.
ஓ, நல்லது.
இதுக்கு பிறகு சரி என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அண்ணன். இங்க வீட்டு வச்சிருந்து பிறகு தங்கையோட போயிருந்து வாழ்ந்து கொண்டிருந்த காலம் இது தெரியா முடிக்கிறேன் என்ற முக்கியமான ஒரு விடயங்களை பேச வேணும்.
ஆமா ஆமா ஆமா.
அதை பற்றி ஒவ்வொரு ஒவ்வொரு குடும்பமும் சிந்திக்க வேணும்.
சுருக்கமா நீங்க அந்த விடயத்தை சொல்லுங்க. ஆமா. அப்ப
1965ஆம் ஆண்டு அண்ணன் ஒரு விபத்தில் சிக்கி, அவர் ஒரு மியூசியன், அதாவது அந்த காலத்துல இங்க தமிழீழ விடுதலை புலிகள் பண்பாட்டு கழகத்தை இங்கே ஆரம்பிச்சு பராவோட சேர்ந்து இங்கே ஒரு பெரிய ஒரு மியூசியனாக, அதாவது ஜெர்மனியில ராஜன் வில்லிசை குழு, மற்றது ஆம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், நாச்சிமா கோயிலுடைய ராஜன் என்று சொல்லி இதற்கெல்லாம் ஹார்மோனியம் வாசிக்கிறது அவர் தான்.
ஆமா. ஓ, தெரியும்.
அப்படியான ஒரு பெரிய ஒரு மியூசியனும் கூட ஒரு இதாயிருந்தவர், ஒரு அதாவது
ஓகே. மியூசிக்கல்ல ஒரு இதா இருந்தவரா?
அக்கௌண்டனா இருந்தவர். மற்றது இதே நேரத்துல இன்னொரு பண்டத்திருப்பு எம்பிசிஎஸ்ல அக்கௌண்டனா இருந்தவர். மற்றது அதை தவிர ஒரு சித்த வைத்தியமும் கூட கொஞ்சம் தெரிந்தவர். அப்படியே இருந்து கொண்டு இருக்கிற காலத்துல சரி அண்ணன் வந்து இங்க 65ஆம் ஆண்டு ஒரு விபத்துல இறந்து விட்டார்.
ம்.
அவர் இறந்ததுக்கு 2005ஆம் ஆண்டு இறந்து விட்டார். அது இறந்ததுக்கு அப்புறம் பிறகு அது ஒரு விபத்தாகி அதுக்கு 1 கோடியே 80 இலங்கை காசுக்கு 1,86,00,000 நான் ஒரு அசோசியேட் அட்வொகேட்டை பிடிச்சி எடுத்து கொடுத்து இதுன்ற இந்த மனைவியும் குழந்தைகளும் என்ன செய்
ஓ. அப்ப உங்களோட காசு தரப்பட்டதா? அதுல உங்களோட காசு தரப்பட்டதா?
என்னுடைய காசு எனக்கு அக்காவுக்கு அண்ணாவுக்கு அம்மாவுக்கு என்று சொல்லி அது ஒரு பிரத்யேகமாக கேட்டார்கள். அண்ணனுடைய பொறுப்பில் யார் இருந்தான்னு சொல்லி அந்த நேரத்துல அவ அண்ணன் அம்மாவும் சொன்னார், நீ உங்களுடைய இதையும் இதன்று கொடுங்க அப்படி என்று சொல்லி சகோதரங்களுடைய விவரங்களை கேட்டார்கள். அப்ப நாங்கள் கொடுத்ததுக்கு எனக்கு 7,000 யூரோ, தங்கச்சிக்கு 7,000 யூரோ, அம்மாவுக்கு 12,000 யூரோ, அக்காவுக்கு 7,000 யூரோ, இப்படி சகோதரங்கள் எல்லாருக்கும் அந்த காசை இதண்டார்கள்.
ஆம். இப்ப
அண்ணனுக்கு வந்து வீட்டு அவைக்கு வந்து எல்லாமாக அந்த குடும்பத்துல வந்து இலங்கை காசுக்கு 1,86,00,000.
எடுத்து கொடுத்து எல்லாம் தந்தார்கள்.
சரி, சரி.
ஆனால் போய்
இப்ப எடுத்து குடுத்து எப்படி இருக்கணும் இப்ப?
கதையை கேளுங்க, நம்ம அதைத்தான் சொல்ல போறோம்.
ஓ! ம்.
அப்ப அதுக்கு பிறகு இவங்க என்ன செய்து விட்டாங்களோ எனக்கு தெரியாமல் போய், அண்ணன் போய்விட்டார், எனக்கு தெரியாமல் போய் அந்த காசை அங்கே எடுத்ததும் அல்லாமல் என்னை பற்றியெல்லாம் அந்த அசோசியேட்ஸ், அது ஒரு அட்வொகேட் அசோசியேட்ஸ் அங்க போய் தவறாக எல்லாம் கதைச்சு விட்டு வந்திருக்கிறார்கள்.
ம். ம். ஓ! ஓ!
அதே நேரத்தில் அந்த அம்மா அக்கா அவர்களுக்குரிய அந்த பணத்தின் ஃபோமையும் எடுத்துக்கொண்டு வந்து விட்டார்கள் வீட்டுக்கு.
ஓ! ஓ!
அப்புறம் நான் போய் அங்க நான் போன இடத்துல அவ சொன்னா இப்படி இப்படி டேவிட் நடந்துட்டது அப்படி என்று சொல்லி இதுன்னு போட்டு, அப்புறம் நான் வெளியில வந்து இவர்களுக்கு டெலிஃபோன் பண்ணி அந்த ஃபோம் எல்லாம் என் கைக்கு வர வேணும் இல்லை என்று சொல்லி சொன்னா அது பெரிய பிரச்சனையை கொண்டு வரும் என்று சொல்லி வேண்டியாச்சு. சரி, இன்றைக்கும் நன்றி உணர்வோடு வாழ்ந்தார்களா என்று சொல்லி சொன்னால், சிறிது இப்ப ஒரு 2 மாதத்துக்கு முதல் ஒரு திருமணம் நடந்தது.
ம். இல்ல.
அந்த திருமணத்தில் அண்ணனுடைய மூத்த மகள் சொல்கிறாள் என்னென்று சொல்லி சொன்னால், வீட்டிலே குடும்பத்திலே தாய்க்கு தலைமகனுக்குத்தானே எல்லா தகுதியும் உண்டு, ஆகவே இனிவரும் காலத்துல வரக்கூடிய இந்த காணி உறுதிகள் எல்லாம் எங்களுடைய பேரிலேயே நாங்கள் மாத்த போறோம் அப்படி என்று சொல்லி சொல்லி இருக்கிறார்கள்.
ஓ! ம். ஓ! ஓ!
எவ்வளவு நன்றியோட இந்த குடும்பம் இருக்கின்றது என்பதை பாருங்கள்.
அ அ. ஆமாமா. ம்.
அது வேற பிரச்சனை, அது ஸ்டே ஆர்டர் போடலாம், இதெல்லாம் அது வேற பிரச்சனை.
ம்.
ஆனால் இதை உணராமல் இவ்வளவையும் பெற்றி இவ்வளவையும் எடுத்து கொடுத்த ஒரு சித்தப்பாவுக்கு இந்த குடும்பம் எவ்வளவு ஒரு நன்றி உணர்வோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உதாரணமாக சொல்றதுக்கு தான் நான் இந்த அண்ணனுடைய வாழ்க்கையை பற்றி நான் சொன்னேன்.
ஒன்றுமே. இல்ல. <laughs>
இப்படி எத்தனையோ குடும்பங்கள் இருக்கின்றது, இவர்கள் எல்லோரும் திருந்தி நன்றி உணர்வோடு வாழ வேண்டும் என்றதை எடுத்து சொல்றதுக்காக தான் இந்த சிறப்பான நிகழ்வை நான் தந்திருக்கின்றேன்.
ஆமா. ஆமா. <laughs> நன்றி. ஆமா. மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஆம், இப்படியும் இருக்கிறார்கள்.
என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை சென்றனோ என்று சொல்லி வள்ளுவன் கூற, இப்படியான நன்றி மறந்த நிலையிலே நீங்கள் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருந்தால் திருந்தி மனிதராக வாழுங்கள்.
ம், ம். ம். அ.
உங்களுடைய மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வாழ்வுங்கள், மனிதனாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்ற ஒரு அறிவுரையை கூறி அன்போடு விடைபெறுகின்றேன் அன்பு தங்கை நகுலா சிவநாதன் அவர்களே.
ம். ஓ! <laughs> நன்றி, நன்றி. ஆமா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. மிகவும் அனுபவபூர்வமான ஒரு விடயத்தை சொன்னீங்க. ஆம், இப்படி எத்தனையோ அண்ணன்மார் இருக்கினம், அடுத்த தம்பிமாரையோ, கூப்பிட்டவர்களையோ நினைச்சு பாராத ஒரு செய்நன்றி இல்லாத ஒருவர்களாக இருப்பதையும் பார்க்கின்றோம். அது இது எல்லாம் ஏன் என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள் இருக்கின்றது. ஆம், இறுதியில் பார்ப்போம். மிக்க நன்றி டேவிட் அண்ணா. அடுத்து சிவமணி, செல்வியை எடுத்துக்கொண்டு உங்களை எடுக்கிறேன். வணக்கம் செல்வி.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம். இதுக்கு என்னத்த சொல்றது? எங்க போய் சிவரோட அடிக்கிறது?
என்னத்த சொல்றது? ஆ.
சொல்றது எல்லாம் இப்ப ரெண்டு பக்கமும் இருக்கு. போற இடங்களும் இருக்கும், வர்ற இடங்களும் இருக்கும்.
ம்.
ஆனால் எனக்கு அப்ப தனிப்பட்ட இதுல எனக்கு போன இடத்துல பிரச்சனை இல்லை.
ஆ.
மற்றபடியில வீட்டில ஒரு இளவை இதுல அப்பா ஐயா செத்தபடியா கொஞ்சம் அக்காவுதான் பார்த்து கொண்டு இருந்தது. ஆனால் அந்த காணியே வந்து என்னன்னு சொல்றேன்னு சொல்ல
தங்கச்சிக்கு எழுதி தந்திருக்கலாம், அக்காவே எடுத்துட்டா. அப்படியே.
இல்ல இல்ல, அவர் அவரை அவர் தன்னை அவருக்கு திருமணத்துக்கு அவருக்கு கதைக்கும் பொழுது அவர் விரும்பிய அவரே அந்த வீட்டோட முழுக்களும் தரணும் என்று சொல்லி கேட்டபடியாத்தான் அவர் திருமணம் செய்ய மாட்டாமல் வேண்டாம் என்றால் சகோதரங்களை நான் வெளியில் பிடிக்க விட முடியாது, அவர்கள் என்னோடு தான் இருப்பார்கள், ஐயா இல்லை, நான் அவர்களை பார்க்க வேண்டும் என்றுதான் அவர் தந்த கல்யாணத்தை வேண்டாம் என்றுட்டு பார்த்து கொண்டிருந்தார்.
ஆ. ம். ஆ, ஆ. ஆம். ஆம். ஆ.
ஆனாலும் பிறகு அந்த வளவுக்குள் காணி இருந்தது, எந்த காணியும் அதுக்குள் இருந்தது. குறிச்சி அந்த லோயர் மூலம் குறிச்சி எழுதினபடி இருந்தது.
விடல. ம்.
ஆனால் எனது தங்கச்சியின் கணவர் போன இடம் போது நான் வாய் சும்மா இருக்காதானே, நான் என்ன செய்தேன், அந்த இது மற்றவைக்கு எழுது படையில் என்றதுக்கு தங்கச்சிக்கும் மற்றவருக்கும் சேர்த்து அதை எழுதி நீங்கள் அங்க போய் நிற்கும் பொழுது அவர்களுக்கு எழுதி கொடுத்து விட்டுட்டு வாருங்கள் என்று சொல்லி சொன்னவர் என்ன செய்த, எந்த காணியையும் எடுத்து ரெண்டா புரிச்சு அவர் ரெண்டு பேருக்கும் அவை எழுதி போட்டு இவர் ஏதோ நல்ல பிள்ளை மாதிரி வந்துட்டான். வந்துட்டு.